ஒரு சின்ன ஒரு சதகத்துல அப்பா நான் எல்லாத்தனா ஒரு ஆளு மனாவில கண்டான். கண்டோடனே அப்பாங்க சோமாக்கில என்ன அப்பா எந்த சொர்க்கத்தில் இருக்கிறியான்னு கேட்டான். மெதுவா கேட்டா எந்த அப்பாங்க எந்த சொர்க்கத்தில் இருக்கிறது? அப்பாவுக்கு கோபம் போயிட்டு, ஆ என்னப்பா கேட்கறா நீ? இல்லை அப்பா பயந்துட்டான், நான் வேற நரகத்தில் எந்த நரகம் நீ கேட்க விஜய் கேட்டா காட்டிப்பான். ஏன்னா கீழே நார் நரகத்து நாய்களுக்கு அந்த சிந்தனை இந்த புள்ள இவரு பயந்துட்டான். ஆ என்னப்பா கேட்கறான்னு அதிட்டோன்னா, இல்லப்பா நீங்க என்ன தரஜால சொர்க்கத்துல இருக்கிறியான்னு கேட்கறேன்டா. என்னப்பா நான் கூலிக்கு மாறு அடிக்கிறோன்னு நினைச்சுக்கிட்டா, கூலிக்கு மாறு அடிக்கிறோன்னு நினைச்சுக்கிட்டா? ஆ உடனே இல்லப்பா தெரியல வாப்பா, அப்ப நீங்க எப்படி வாப்பா எங்க தெரியலையா? ஃபீ மக்அதி சிதிக்கின் இந்த மலீக்கின் முக்ததிர் அல்லாஹ் ஜல்லிஷானு வ தஆலா சொல்றானே, அல்லாஹ் தஆலாவுக்கு அவனுடைய இன்னமா நுத்தியுக்கும் வஜிஹில்லா இன்னமா நுத்தியுமுக்கும் வஜிஹில்லா லா நுரீது மின்கும் ஜஸா வலா ஷுக்கூரா. நாங்க அல்லாஹ்வுக்காக தான் உங்களுக்கு ஏழைகளே மிஸ்கிங்களா உங்களுக்கு தர்றோம், உங்களிடத்திலிருந்து பிரதிபலனையும் நன்றியை கூட எதிர்பார்க்கல, நீ வஜிஹில்லான்னு சொல்லி ஆ சித்தி ஃபாத்திமத்தி ஜஹரா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களே, அதை போல நாங்க அவனுக்கு தொழுவனோம். எதுக்கு அவன் தொலை சொன்னான்னு தொழுவனோம், நோம்பு பிடிச்சோம் இல்லைங்க அவன் சொன்னான்ங்கிற எந்த விதமான கூலிய இம்மையிலோ மறுமையிலோ எதுலையுமே எதிர்பார்க்கல, அவனுடைய திருவுள பொறுத்தா. இலாஹி அந்த மக்சூதி ஒரு இலாக்க மத்லூபி இலாஹி இறைவா இலாஹி அந்த மக்சூதி நீ தான் எங்களுடைய கோல் குறிக்கோள் யாரு? இலாஹி அந்த மக்சூதி ஒரு இலாக்க மத்லூபி, நீ எங்களை உன்னுடைய திருவுள பொறுத்தந்தான் எங்களுடைய தேட்டம் இறைவா, எங்களுடைய நாட்டம் நீ தான், எங்களுடைய நாட்டம் இறைவா நீ, எங்களுடைய தேட்டம் உன்னுடைய திருவுள பொருத்தம். ம் ரிதுவான மினல்லாஹி அக்பர்னு சொல்றானே, சொர்க்கத்துல எல்லாத்தையும் கொடுத்துறோம் அப்படி இப்படி அப்படின்னு சொன்னா இன்னும் இருக்குது. அப்படி எல்லாரும் அசந்துறா, இன்னுமா இருக்குது? ஆமா, என்னோட ரிதுவானு மினல்லாஹி அக்பர்ங்கிற பொருத்தம் இருக்குது. என்ன இனி ஒரு காலத்திலையும் எப்பவும் உங்க மேல கோபமே பட மாட்டேன்னு சொல்லிடுவான் அல்லாஹ் தாலா, கோபமே பட மாட்டேன்னு சொல்லிடுவான். என்ன அப்ப சொல்றா, இப்போ என்ன சொன்னாங்க சதகத்துல்லா அப்பானா, ஃபீ மக்அதி சிதிக்கின் இந்த மலீக்கின் முக்ததிர். மக்அதி சிதுக்குன்னா லாஹிர்லையும் பாத்திலையும் இஹ்லாஸா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற கலிமாவை உள்ளும் புறவுமா இருந்து அந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்திலேயே முங்கி அந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்திலையும் அவளை மதகு செய்யறதும் அவளை பின்பற்றுறதும் தவிர எங்களுக்கு வேற வேலையே இல்லைன்னு போயிட்டாங்கல்ல அந்த நாதாக்கள் அப்படி சொல்லி சொன்னான். விளங்குதா? அதனால அவங்க சொன்னதுதான் யா குத்துபா வித்திரியா மற்ற முனாஜாத்துகள் எல்லாம் விளங்குச்சே சொல்றது. இப்பேற்பட்ட அந்தஸ்து அடைஞ்சவங்க தான் நாதாக்கள் நம்ம சேக்குமார். அதே போல ஒவ்வொரு தரீக்காவும் பார்க்கணும், ஒவ்வொரு தரீக்காலையும் பார்க்கணும்.